மதுரை மாட்டுத்தாவணி மெயின் ரோட்டில் சரவணா ஸ்டோருக்கு எதிரே காஞ்சிபுரம் வரமகாலட்சுமி சில்க்ஸ் அறுபத்தி மூன்றாவது ஸ்டோரை துவக்கியுள்ளது. tamilnadu டில் பன்னிரண்டாவது ஷோரூம் நிறுவனத்தின் அறுபத்தி மூன்றாவது கிளையாக திகழும் இதில் பாரம்பரியமிக்க சேலைகள், திருமணத்திற்கான கைத்தறி ஆடைகள் மற்றும் விழாக்கால ஆடைகள் இடம்பெற்றுள்ளன. மேலும் உயர்தர சேலைகளான காஞ்சிபுரம் பட்டு சேலைகள், பனராசி, பட்டோலா, கோட்டா, பைத்தானி, ஆர்கன்சா, குப்படம், இக்கட், பந்தானி மற்றும் பல வகை வகையான ஆடைகள் இடம்பெற்றுள்ளன. காஞ்சிபுரம் வரமகாலட்சுமி சில்க்ஸ் பட்டு சேலையின் உயர்தரத்திற்கு பெயர் பெற்றது. சந்தையில் உள்ள அனைத்து வகைகள் மட்டுமின்றி விலையும் குறைவாக கிடைக்கிறது. சொந்தமாக தறிகளையும் வடிவமைப்பையும் செய்வதால் விலையில் சிறப்பான விலையில் தர முடிகிறது. நல்ல விலை, உயர்ந்த தரம், பல வகைகளையும் கொண்டிருப்பதுதான் இந்த நிறுவனத்தின் தனி சிறப்பாக உள்ளது. சாய்சில்க்ஸ் கலாமந்திர் லிமிடெட் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் பிரசாத் சாலவாடி பேசுகையில், tamilnadu டில் பன்னிரண்டாவது ஸ்டோரை துவக்கி வலுவாக காலூன்றுவதில் பெரும் மகிழ்ச்சி அடைவதாகவும், tamilnadu டில் உள்ள பாரம்பரிய உடைகளின் தேவையை நிறைவு செய்ய எங்களது கிளைகளை விரிவாக்கம் செய்து வருவதாகவும் குறிப்பிட்டார்.
தமிழக மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாங்கள் எங்களோட அறுபத்தி மூணாவது கிளையை வந்து மதுரையில் ஓப்பன் பண்ணுறோம். இது tamilnadu டில் வந்து பன்னெண்டாவது கிளை. எங்களுக்கு இங்கே வந்திருக்கிறதுக்கு மிகப்பெரிய ஆதரவு கொடுத்த எல்லா மக்களுக்கும் ஃபர்ஸ்ட் ரொம்ப thanks, நன்றி. ஸோ இப்போதான் போன மாசத்துல வந்து இங்கே புரசைவாக்கம் chennai யில் ஓப்பன் பண்ணாங்க ஸ்டோரு. மதுரை வந்து திரும்பி வந்து நம்ம மீனாட்சி அம்மனோட இடம். இந்த இடத்துக்கு வந்திருக்கிறதுக்கு எங்களுக்கு ரொம்ப பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது. எங்களோட மெயின் பிராண்ட் மோட்டிவ் வந்து என்னென்னா ப்ரைஸ், குவாலிட்டி, ரேஞ்ச். நாங்கள் ஐநூறுரூவாயிலிருந்து மூணு லட்ச ரூபா வரைக்கும் நாங்கள் சாரிகள் விற்பனை பண்ணுறோம். எல்லாமே வந்து நம்ம வீவர்ஸ் கிட்ட இருந்து டைரெக்டாக ஹோல்சேல் விலையில வாங்கி ஹோல்சேல் விலையிலே விற்கிறோம் நாங்கள். மித்தவங்களுக்கு எங்களுக்கு என்ன வித்தியாசம்ன்றா, குவாலிட்டி வந்து எப்பவுமே வந்து எங்கேயுமே குறைபாடு இல்லாமல் இருக்குங்க. அப்புறம் ரேஞ்சஸ் வந்து நிறைய ரேஞ்சஸ் இருக்குது. வெரைட்டி இக்கட், பட்டோலா, பட்டு சாரி, காஞ்சிபுரம் சில்க் சாரீஸ், அந்த மாதிரி எல்லா வெரைட்டிகளும் இருக்கும் எங்ககிட்ட.
tamilnadu டில் இருக்கு, ஆந்திராவில் இருக்கு. ரெண்டு இடத்துல நம்ம மேனுஃபேக்சரிங் யூனிட், நம்ம ஓன் லூம்ஸ் இருக்குங்க. நம்ம டிசைனிங் ஓனாக டிசைன் பண்ணிட்டு டிசைனர் கிட்ட நம்ம ஓன் டையிங் யூனிட் எல்லாம் ரெடி பண்ணி அதில் நம்ம டிசைனில் கொடுத்துட்டு லேட்டஸ்ட் வெரைட்டிஸை நம்ம வைக்கிறோம். இது இல்லாமல் காஞ்சிபுரம் பட்டுனா உங்களுக்கு ஓன்லி ட்ரெடிஷ்னல் இல்லாமல் அதில் கான்டெம்பரரி லேட்டஸ்ட் டெக்னாலஜி யூஸ் பண்ணி டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் மீனாக்காரி டிசைனர் கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறோம்.
மதுரையில வந்து நிறைய பட்டுச்சேலை வந்து ரீபேண்ட் வந்து ரொம்ப வேல்யூ இல்லைன்றாங்க. அதுக்கு ஒரு வித்தியாசம்.
அது அதில் என்ன பட்டு சாரின்னா எல்லா பட்டு சாரியில் சில்வரு கோல்டு இருக்கணும்னு சொல்லி ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி கிடையாதுங்க. நம்ம அந்த வித்தியாசம் இங்கே கஸ்டமருக்கு எல்லா டேக்ல மென்ஷன் பண்ணி பியூர் வெள்ளி ஜரி இருக்கிற சாரீக்கு பியூர் வெள்ளி ஜரின்னு சொல்கிறாங்க. அந்த பியூர் வெள்ளி இருக்கிற சாரீக்கு நீங்கள் கண்டிப்பாக ரீ ரீவேல்யூ இருக்கும். அது நாங்கள் கண்டிப்பாக நாங்கள் அது மெ டேக்ல மென்ஷன் பண்ணுறது உங்களுக்கு ரீவேல்யூ கிடைக்கும். அது எல்லா சாரீக்கு பட்டு சாரின்னாவே எல்லா சாரீ காஞ்சிபுரம் கிடையாதுங்க. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி எல்லா கம்மி ரேஞ்சில் கூட இருக்குது. அதில் சில சாரீக்கு வரதுக்கு வாய்ப்பு கிடையாதுங்க. நாங்கள் அது என்னவோ கஸ்டமருக்கு கிளாரிட்டியாக சொல்லி நம்ம கொடுக்குறோம். இங்கே
மதுரையை தேர்ந்தெடுத்தது என்ன காரணம் சார்?
மதுரையோட இங்கே இருக்கிற அந்த வாய்ப்பு, இங்கே இருக்கிற அந்த geographical condition, Madurai in and around இருக்கிற எல்லா மக்களுக்கு நம்ம இங்கே நினச்சி chennai காஞ்சிபுரம் நேராக வரதுக்கு அவ்வளோ ட்ராவல் பண்ண முடியாத கஸ்டமருக்கு நம்ம நேராக காஞ்சிபுரத்தில் நீங்கள் என்ன கலெக்ஷன்ஸு, என்ன வெரைட்டிஸு, எந்த ப்ரைஸ்க்கு எதிர்பார்க்குறீங்களோ அதே சேம் நாங்கள் கா இப்போ இன்னைக்கு மதுரையில் நாங்கள் வச்சிருக்கிறோங்க.
எவ்வளவு ரூபாய் வந்து ஆரம்பம் எவ்வளவு புரியுது? எவ்வளவு எவ்வளவு
நம்ம ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து fancy sarees, gifting sarees starting price five hundred நினச்சி ஸ்டார்ட் பண்ணி மூன்றரை லட்ச ரூபாய் வரைக்கும் நம்ம வச்சிருக்கிறோங்க.
திறப்புல ஆஃபர் திறப்புல ஆஃபர்.
ஆஃபர் வந்து எப்பவுமே நம்ம கிட்ட கிடையாதுங்க. ஏன்னா நம்ம இருக்கிறதுல லோயஸ்ட் ப்ரைஸ் வச்சு நம்ம நேராக வீவர்ஸ் கிட்ட நினச்சி வாங்குறதுனால எப்பவுமே நம்ம கிட்ட ஆஃபர் வந்து இருக்காதுங்க. வரமகாலட்சுமி அண்ணாவே ஆஃபர் எப்பவுமே கிடைக்காது. தீபம் நம்ம own designing, latest technology use பண்ணி நம்ம சாரீஸ் தயார் பண்ணுறோம். அதோட நம்ம மெயின் மோட்டிவ் இது இல்லாமல் நீங்கள் சொன்ன மாதிரி கஸ்டமருக்கு வந்து ஒரு ஏதாவது ஏதோ சொல்லி நம்ம விற்கிற மாதிரி கிடையாதுங்க. நம்ம என்ன வைக்கிறோமோ அதில் அந்த பொருளில் என்ன குவாலிட்டி இருக்குமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ப்ரைஸிங் பண்ணிட்டு இருக்கிறதுல லோயஸ்ட் ப்ரைஸ்க்கு நம்ம மார்க்கெட்டில் நீங்கள் எதிர்பார்க்காத ப்ரைஸ் நீங்கள் கண்டிப்பாக எதிர்பா இங்கே கிடைக்கும்.